ஞான ஆனந்த தேவம் தெய்வம் ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் கே செய்யும் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வருகின்றதை பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு எடுத்துவோம் ஏன்னால் தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க கடகத்தில் புதனும் சூரியனும் இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்கர பகவான் சிம்மத்திலும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியிலும் மீனத்தில் ராகுவும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் பார்த்த சந்திரன் ஆயில்ய நட்சத்திரம் அதாவது கடக ராசி தன்னுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை ஆரம்பித்து துலா ராசி நாலாம் இடத்தில் அதாவது தன்னுடைய ராசிக்கு நாலாம் இடமான துலாத்தில் சுவாதி நட்சத்திரம் வரலும் போகிறார் இதனால் பார்த்த இல்லையானால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத ஒரு ஒரு ராசிக்காகவும் பார்க்கலாம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் ஏழாம் தேதி எண்ணிக்கை ஆடிப்பூரம் திரு ஆடிப்பூரத்து ஜெகத் உதித்தாள் சொல்லக்கூடிய ஆண்டாள் பிறந்த நில தினம் இந்த ஆடிப்பூரம் நாச்சியார் திருமொழி திருப்பாவை இந்த மாதிரியான விஷயங்களை வந்து வைணவ சம்பிரதாயத்துக்கு பெரிய விஷயமாக கொடுத்துருக்கக்கூடியவர் அதாவது ஆழ்வார்களிலே ஒரு பெண் இருக்கக்கூடிய ஒரு பெரிய வழிபாட்டு வழிபாட்டுக்கு உகந்த ஒரு பெண்ணாக இருக்கக்கூடியவர் அதனால் ஆண்டாளுடைய பிறந்த நாள் பெரிய ஏற்றமான விஷயம் ஸ்ரீவல்லிபுத்தூரில் ரொம்பவும் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு நல்ல விசேஷங்கள் நடக்கும் அதற்கு அடுத்த நாள் எட்டாம் தேதி பார்த்த இல்லையானால் தபசு கோமதி அம்மன் சங்கரநாராயணன் திருக்கோவில் சங்கரன் கோவில் அது ஒரே ஏற்றம் அதாவது ஊசி முனையில் தவம் பண்ணி சங்கரனையும் நாராயணையும் ஒரு சேர பார்க்கணுன்றதுனால பார்த்து கோமதி அம்மனாக வந்து சிவனை திருமணம் செய்து கொண்டக்கூடிய ஒரு விஷயம் ஆடித்தபசு அப்படின்றது ரொம்பவும் விசேஷம் அதாவது ஒரு பத்து நாளாக வந்து கொண்டாட்டம் நடக்கும் இந்த ஆடித்தபஸில் வந்து ஒரு நூற்றி எட்டு பிரதட்சிணம் பண்ணுவாங்க அதுவும் வந்து ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் அதாவது கஷ்டங்கள் நீங்கக்கூடியது இந்த நூற்றி எட்டு பிரதட்சணம் பண்ணுறது மூலியமாக கஷ்டங்கள் நீங்கிறது அது தவிர பிரச்சனைகள் எதாக இருந்தாலும் போகும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் எல்லா விதமான சௌபாகியங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையான சஷ்டி விரதம் அது வந்து பத்தாம் தேதி எண்ணிக்கி வருது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் குழந்தைப் பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுனால சஷ்டி விரதம் முருகனுக்கு ஏற்றது ஒரு பெரிய விசேஷம் இந்த வாரம் வந்து பத்தாம் தேதி பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்ணிக்கி வருது நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்குது பொதுவாகவே முருகனுக்கு வேண்டிண்டு சஷ்டி விரதம் இருப்பாங்க எதிரிகளை வெல்லக்கூடிய காலகட்டமாகவும் அதாவது வெல்றதுக்காகவும் அதை தவிர எல் எந்த ஒரு கஷ்டங்களையும் விட்டு வெ வெளியில் போவதற்காகவும் குழந்தை பிராப்தி ஏற்படுவதற்காகவும் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது இது வந்து ஒரு வருஷ காலம் அதாவது ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஐம்பத்தி எட்டு வாரம் அந்த மாதிரியான விசேஷங்கள் இருப்பாங்க சரி இந்த வாரம் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்த இல்லையனால் தனுசு மகரம் கும்பம் மீனம் இந்த நாலு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இருக்குது சந்திராஷ்டிரமம்னால் உங்களுடைய பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டத்தை வந்து சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டிரமத்தினால் என்ன அப்படின்னா மதிகாரகன் மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் சந்திராஷ்டம காலத்தில் முடிஞ்சவர்களும் எந்த ஒரு புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஒரு வலி பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் போக வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏன்னால் சந்திராஷ்டமத்துக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் நெல் இல்லைன்னா பச்சரிசியை வந்து தானமாக கொடுத்துட்டு போங்க உங்களால் முடிஞ்சது அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்கு அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பேர் உங்களுடைய தாய் தகப்பனார் பேர் அனுப்பிச்சிங்களேன்னால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்றதை பார்த்து உங்களுடைய நட்சத்திர சந்தி பாதசந்தி லக்ன சந்தி இது எது இருந்ததுனாலும் பார்த்து அதன் மூலியமாக உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த இப்போ இருக்கக்கூடிய பிரகாரம் உங்களுக்கு என்ன ஏற்றமான காலங்கள் வரப்போகிறது அப்படின்றதையும் உங்களுடைய பிரச்சனைக்கு என்ன விடிவு காலம் அப்படின்றதையும் எளிதாக சொல்கிறேன் ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வாழலாம் பாதி பேரில் பார்த்த சில பேருக்கு நட்சத்திரம் என்னென்னே தெரியாது எந்த ராசியில் இருக்கான்னே தெரியாது அதாவது துலா ராசின்னு இருப்பாள் விசாக நட்சத்திரத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாள் ஆனால் அவளை பார்த்த இல்லையானால் ருச்சிகை ராசியில் இருப்பாள் ஏன்னா சந்தியில் வந்திருக்கும் அதனால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்குது அதனால் முதல்ல இதை பார்த்து சரி பண்ணிக்கிறது ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசி என்னன்றது கரெக்டாக தெரியும் ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு வரலாம் அவளுடைய ராசி என்னென்னே தெரில என்ன லக்னம்னே தெரில இந்த நட்சத்திரமா அந்த நட்சத்திரமான்டே இருக்கா இதனால் பார்த்தா இப்போ வந்து கன்னியா ராசிக்கு வந்து அர்ச்சனை பண்ணிகிட்டு இருப்பாள் பார்த்தா துலா ராசியாக இருக்கும் சித்ரா நட்சத்திரத்தில் அந்த மாதிரி மாற்றி மாற்றி அவள் பண்ணிகிட்டு இருப்பாள் அதே மாதிரி பொருத்தும் பார்த்து கல்யாணமாய் பிரச்சனைகள்லாம் இருந்துகிட்ருக்கும் எதனால் பண்ணான்றதே தெரியாமல் இருக்கும் அதனால் உங்களுடைய முதல்ல வந்து உங்களுடைய ராசி சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி இருக்கா அதே தவிர லக்ன சந்தி இருக்கான்றதை பார்த்து உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதற்கப்பறம் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் கட்டணத்தை செலுத்தி யூடிஆர் நம்பரை ஷேர் பண்ணுங்க அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய ஜாதகத்தை பற்றி விரிவாக பேசலாம் சரி இப்போ மேஷம் முதல் வரை ஒரு ஒரு ராசியாக அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயுள்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சந்திரபகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசியிலேயே சூரியனும் புதனும் இருக்கிறது விசேஷம் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அதிபதி வந்து உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா விதமான பணங்களும் அதாவது பண பணம் மூலியமாக எல்லா விதமான வேலைகள் மூலியமாக பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரெண்டாம் இடத்துல சுக்கரன் இருக்கிறதும் ரொம்ப விசேஷம் ஏன்னா சுக்கர பகவான் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை சுவப்படுத்துறதுனால கண்டிப்பாக குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கக்கூடிய காலகட்டம் பேச்சில் நல்ல இனிமை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போறதும் அது தவிர பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் செவ்வாயும் பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய அதி யோகரான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது மிகவும் விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தாங்கன்னா குரு மங்கள யோகம் அமையுது அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இது வயல் வச்சிருக்கிறவங்க அதாவது வயல்ன்றது சொல்லக்கூடியது இந்த லஞ்ச புஞ்சன் இந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்கிறவங்க இது நெ நெல் பயிர் போடுறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்க கூடிய காலகட்டமாக இருக்கும் அது தவிர காய்கறி பயிரிடுறவங்களுக்கு பயிரிடுறவங்க அதை அதிக ஏதாவது வேகமாக எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள் வச்சிருக்க வியாபாரம் பண்ணுறவங்க இவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர வந்து உணவு சப்ளை பண்ணுறவங்க இந்த இது இந்த ஜொமேட்டோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது இல்லையா அந்த மாதிரி இதில் ஒர்க் பண்ணுறவங்க இவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் திடீர்னு வந்து அவங்களுக்கு வியாபாரம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் டிரைவர்ஸு அவங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய பாடல் பாடுபவர்கள் அதை தவிர வந்து இந்த மேக்கப் மேன் பெண்க பெண்களுக்கு வந்து மேக்கப் பண்றவங்க இவங்களுக்கு வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த வாரம் அமைய போறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் அதாவது அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் உண்டான வாரத்துல சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் இந்த வாரத்துல அஞ்சாம் தேதி மாலை ஒரு நாலு மணி வருடம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு சூரியன் சந்திரன் மற்றும் ஆஹ் புதனோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் பன்னெண்டாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும் செலவுகள் நீங்கள் சிந்தித்து செயல்படக்கூடிய அளவுக்கு இருக்கும் ராசிநாதனே ராசி ஆட்சி பெற்று இருக்கிறதும் சூரிய பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால ராசிநாதன் கொஞ்சம் வந்து ஏற்றத்தை ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை ஏன்னா அன்னைக்கு அமாவாசை திதியாகவும் இருக்கிறதுனால அதாவது அமாவாசை திதியில் அமாவாசை பிரதமை திதியை திதியில் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் சந்திரனுக்கு வெளிச்சம் இல்லாமல் இருக்கிறதுனாலையும் சந்திர பகவான் அந்த அளவுக்கு ஒளி தத்துவத்தோட ஒளி பொருத்தி இருக்காததுனாலே நல்ல ஒரு ஏற்றம் இருக்காது உடல்நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உடல்நிலைக்காக கொஞ்சம் செலவு பண்ண வேண்டிய காலகட்டமாகாமே உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து அஞ்சாந்தேதி மாலையிலிருந்து எட்டாம் தேதி அதிகாலை ஒரு மூன்று மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் சுக்ரனோடு சந்திர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் குடும்பத்திற்காக செலவு பண்ணுவீங்க வீட்டை அலங்கரிக்கிறதுக்கு செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானா மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து எட்டாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி மாலை ஒரு மூன்று மணி வருடம் இருக்கக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் அதை தவிர வந்து பரிவர்த்தனையும் அமைகிறது மூணாம் அதிபதியும் உங்களுடைய ராசி அதிபதியும் பரிவர்த்தனையானதுனால் ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கும் இதன் மூலியமாக உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மேலும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் அது ஒரு பெரிய ஏற்றம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய இளைய சகோதரர் சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து பத்தாம் தேதி மாலையிலிருந்து பதிமூணாம் தேதி அதிகாலை வரணும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இடையானால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் நாலாம் இடத்துல வந்து சந்திர பகவான் நிக்பலம் அடையிறதுனால அது ஆட்சி பலத்திற்கு சமமாக இருக்கிறதுனாலையும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் எட்டாம் இடத்தில் சனி பகவான் இருந்தாலும் பக்கரகதியில் இருக்கிறது அது அது வந்து ஒரு பெரிய ஏற்றம் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடையாது பதினொன்றாம் இடத்துல குரு பகவானோட செவ்வாயம் இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கிறதும் பணவரவர்க்கு தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறதும் ரியல் எஸ்டேட் சைட்லேருந்து நிறைய ஏற்றம் கிடைக்கக்கூடியதும் புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலத்தில் வந்து சேரும் இந்த வா இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுக்கு உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தாலும் தாயின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கக்கூடும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தந்தை மூலியமாக பணம் ஒரு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரம் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இது சிவன் கோவிலுக்கு போய்ட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகவும் லோகாசமஸ்தா சுகினோ பவந்தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே சயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்